இடமென்றால் அண்ட பகிரண்டம் அல்ல, இருள் கிரண மதித்தாரை பணிமின் அல்ல. இடமென்றால் தர்ம சப தபங்கள் அல்ல, இசைராகம் நாமம் பண் எழுத்தும் அல்ல. இடமென்றால் வேதமும் மாரங்கம் அல்ல, எடுத்தாடும் பிரணவ மந்திரங்கள் அல்ல. இடமதுவும் நிசமென்றார் பொறிகளோடா திருந்துவிடு கோடியொலி காந்தி வீசும். இதுல வந்து நிறைய தெய்வ உத்தரவாதம் எனக்கு அங்கங்க நான் கொஞ்சம் சொல்றேன், நீங்க மற்ற நீங்க பார்த்துக்கலாம், உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இடமென்றால் அண்ட பகிரண்டம் அல்ல, ஒரு இடத்துல ஒடு பொடி பொறிகள்லாம் ஓடாத ஒரு இடம் இருக்குதான், அது இங்க கிடையாது, இந்த இடத்துல கிடையாது. இடமென்றால் அண்டத்திலையும் கிடையாது, அண்ட பகிரண்டத்திலையும் கிடையாது. இருள் கிரண மதித்தாரை பனி மின் அல்ல, வானத்திலேயே கிடையாது. இசைராக இடமென்றால் தர்ம சப தபங்கள் அல்ல, தவம் செய்யறது ஜபம் பண்றது அதுலெல்லாம் பொறிகள் ஒடுங்காது. இசைராகம் நாமும் பண் எழுத்தும் அல்ல, ராகமா பாடினா அங்கே ஒடுங்காது. ஏன்னா பொறிகள் ஒடுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இடமென்றால் வேதமுமா ரங்கம் அல்ல, எந்த வேதத்திலும் பொறிகள் ஒடுங்காது. எடுத்தாடும் பிரணவ மந்திரங்கள் அல்ல. இப்ப மந்திரங்கள்லாம் நம்ம ஜெபிக்கிறோம், எவ்வளோ ஆலயங்கள்லையும் வீடுகள்லையும் ஜபங்கள் பண்றான், மந்திரத்தை ஓதுறோம், அதுல கூட அது அந்த பொறிகள் ஓடிக்கிட்டே தான் இருக்குமே தவிர, பொறிகள் என்ன, கண்ணு காது மூக்கு வாயு உயிர் எ மனம் எதை வேணா நினைச்சிட்டு இருக்கோம். இந்த காது எதை ஒண்ணு கேட்டிருக்கோம், இதெல்லாம் மூட முடியாது. இடம் அதுவும் நிசமென்றார் பொறிகளோடா, நிஜமா பொறிகளோடாத ஒரு இடம் எது அப்படின்னா அங்க போய் இருந்துடு. இடம் அதுவும் நிசமென்றார் பொறிகளோடா இருந்து விடு கோடியொளி காந்தி வீசும். அப்படி பொறிகள் ஓடாத இடம் ஒரே ஒரு இடம் தான் இந்த உலகத்துல இருந்துச்சு, மெய்வழி தெய்வம் மட்டும்தான். அவங்களுக்கு அந்த பொறி கண்ணிமைக்கிறது இல்லை, சுவாசம் வர்றதில்லை, எதுவுமே கிடையாது. அப்படியே பொறிகள் ஒடுங்கின இடம் அந்த ஒரே இடம் தான். அதை நினைச்சுக்கிட்டு நீ வாழ்ந்துரு. நிசமதும் பொறிகளோட இருந்து விடு கோடியொளி காந்தி வீசும். உனக்கு அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இதெல்லாம் அப்படி அவங்கள பார்க்க பார்க்க எனக்கு இன்னைக்கு தெய்வம் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. இன்னைக்கு இந்த கிரந்தத்துக்கு எனக்கு எந்த விளக்கமும் யாரும் சொன்னது கிடையாது. என் பெருமான் அவர்கள் தான் இப்போ என் தெய்வம் தான் நினைவுல இருந்து இதுதான் இதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு நானும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.